குறி <laughs> <laughs>

கட்சிக்கு விரோதமான அந்த செயல் கட்சி தொண்டர்கள் முழுமையா ஏற்க முடியாத அளவுக்கு ஒரு பெரிய அளவுக்கு துரோகம் செய்தனர் எனவே அப்படிப்பட்ட ஒரு ஒரு துரோகம் செய்து அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ரத்தத்தை குறித்த அட்டைகள் அப்படிப்பட்ட அட்டைகள் வந்து இவர்கள் என்பது நிச்சயமாக தொண்டர்களுக்கு பொதுமக்கள் தெரியும் அதனால வந்து இது அழகா வந்து ஸ்கிரீன் ப்ளே டயலாக் டைரக்ஷன் என்ற வகையில் அழகா திரைக்கதை எழுதி வசனம் எழுதி டைரக்ஷன் பண்ற அளவுக்கு ஒரு ஒரு திட்டமிட்டு வந்து அந்த ஒரு மாயிருக்காங்க அது வந்து மாயை தான் துரோகம் செஞ்சிட்டு இருக்காரு பொதுச்செயலாளர் பதவியில இருந்து விலகணும் தொடர்ந்து ஒரு குற்றச்சாட்டு அதிமுக பொதுச்சேலா வச்சுட்டு இருக்கா அதுதான் சொல்றது ஓபிஎஸ்ங்க ஓபிஎஸ் எப்படிப்பட்டவர் சொல்லுங்க அவருடைய ஆரம்ப கால நிலைமை என்ன யாரால இந்த அரசியலுக்கு அறிமுகப்பட்டவரு அம்மாவால் அறிமுகப்படுத்தப்பட்டவரா சொல்லுங்க அம்மாவில அறிமுகப்படுத்தப்படல இன்னைக்கு அந்த நீ பேச இருக்கட்டும் அதே போல் நானாக இருக்கட்டும் எல்லாம் வந்து அம்மா அடையாளம் கண்டு காட்டினது எல்லாமே தான் இன்னைக்கு வந்து அண்ணா திமுக நிறைய பேர் இன்னைக்கு அம்மாவால் அடையாளம் காட்டப்பட்டது ஓபிஎஸ் பொறுத்தவரை டிடிவியால் அடையாளம் காட்டப்பட்டது டிடிவியில்னா ஓபிஎஸ் கிடையாது அன்னைக்கு டிடிவி வந்து அன்னைக்கு வந்து பெரிய எம்பி எலெக்ஷனில் போது தான் வந்து அன்றைக்கி வந்து இவருக்கு போய் பணி செஞ்சாரு அதே புதுச்சு என்ன சொன்னார் ஆரம்பத்தில் எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு ஒரு தேர்தல் நடக்குது நாங்கள் என்னென்ன இது கோடி போடி சட்டமன்ற தொகுதி போடி சட்டமன்ற தொகுதியில அன்னைக்கு திருமதி வெண்ணி ஜானகி அம்மாவுடைய அணியின் சார்ல வந்து வெளிநாடு நிர்மலா நிக்கிறாங்க அது வெளிநாடு நிர்மலா நிக்கிறதுக்கு வந்து அன்னைக்கு வந்து ஒரு ஏஜெண்டா இருந்தவரை அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா திரு ஓபிஎஸ் பி எஸ் தண்ணா அன்னைக்கு அன்னைக்கு என்ன போய் அம்மாவுக்கு நேரடி தொடர்ந்துட்டா இல்ல அம்மா அரசுக்கு கொண்டு டி நிற்கும் போது தான் அம்மா அம்மாவும் தெரியாது புரட்சி தலைவரும் தெரியாது அவருக்கு சரி அப்படி வந்து ஒரு அந்த குடும்பத்தால் வளங்கரும் உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா அவர் அந்த குடும்பத்துக்கு தான் விசுவாசமாக இருக்கும் சரி ஒரு ஒரு கட்சியில் வந்து பார்த்தீங்கன்னா பிறகு அம்மா வந்து பொறுப்பு கொடுக்குறாங்க அந்த பொறுப்பு வந்து இன்னைக்கு யாரால வளர்ந்தோம்னம்மா கட்சியால் வளர்ந்தோண்ணம்மா கட்சி தான் நமக்கு எந்த அடிப்படையில் ஒரு கட்சி ஆஃபீஸ போய் அடிச்சு ஒடிக்கலாமா சொல்லுங்க நாங்களாம் அது கோயில இது புரட்சி எம்ஜிஆர் மாளிகை அதை போய் இடித்து அடிச்சு ஒடிச்சு தொழில் டாக்குமெண்ட்டை ஒடிச்சு கோர்டில் கேஸ போட்டு வந்து பார்த்தா ஒரு ஏற்படுத்தி ஒரு ஆதாயம் தேடுக்கின்ற வகை ஆதாயம் தேட முடியுமா என்ற அந்த வகையில தான் இன்னைக்கு வந்து அவருடைய செயல்பாடு ஒரு கட்சிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விசுவாசமும் எதுவுமே கிடையாது அப்படி பண்றவர்கள் இன்னைக்கு வந்து ஒரு தொண்டர்களால் வந்து எல்லாம் உணர்ந்து பொதுமக்கள் உணர்ந்தா

சசிகலாவும் பொதுக்குள்ளிட்ட முடிவு டி பொதுக்குள்ளிட்ட முடிவு ஓபிஎஸ் பொதுக்குள்ளிட்ட முடிவு மூணு பேர் தானே அது வேற யாரு வேலைக்கு போயிருக்க சொல்லுங்க எல்லாமே பார்த்தா தஞ்சாவூர்லயே எல்லாருமே வந்து இன்னைக்கு பூச்சியாளர் ஏத்தி இன்னைக்கு வந்து கட்சிக்கு சேர்ந்துட்டாங்களே இன்னைக்கு அது மாதிரி இருக்கிற சில பேர் ஒரு ரெண்டு பர்சன்ட் ஒரு பர்சன்ட் கூட அவங்க வந்து சேர்ற ஒரு நிலைமை தான் இருக்க ஏன்னா அப்படி இருக்கிற நிலைமையில ஒரு ஒரு முழுப்பு சினிக்கா சூத்துற மாதிரி கவலை என்ன தொண்ணூறு சதவீதம் இணைச்சிட்டாங்க சொல்லுங்க என்ன இணைச்சிட்டாங்க சொல்லுங்க

அந்த ரெண்டு பேரையும் வந்து அடையாளம் காட்டுற பிரேட் ஏதாவது நடத்திருக்காங்களா அடையாளம் காட்டுற பிரேட் ஏதாவது நடத்திருக்காங்களா இது நடத்தியது அதனால இதெல்லாம் ஒரு சந்தேகத்துக்குரிய விஷயமா இருக்குது எனவே அந்த வகையில இந்த சந்தேகத்து போலிசார் போனப்ப கூட வந்து ஆம்சாங்குடைய மனை இந்த ஆம்சாங்குடைய மனைவியே வந்து கேட்டுக்கிட்டு சிபிஐ திருக்கி கொஞ்சம் இன்சூஸ் பண்ணுங்க அப்படின்னா அதனால இந்த அரசை பொறுத்தவரை அதை முழுமையா வந்து உண்மை வெளிவரணும்னா

இருக்கு yeah, நான் <elbow gathering> <1971habitude> <östweet>

அந்த நேரம் பார்த்து உடனே தமிழ்நாட்டில் இத்தன லட்சம் இத்தனாயிரம் லிட்டர் நாங்கள் ஊரில் அழிச்சோம் இவ்வளோ பேரை பிடிச்சேன் சரி இப்போ விக்கிரவாண்டி எலெக்ஷன் நடக்குது நேற்று கூட நம்முடைய அருள் சண்முகம் விக்கிரவாண்டி எலெக்ஷன் நடத்துற இடத்துலயே எலெக்ஷன் நடத்த இடத்துலயே இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து கள்ளச்சாரம் பிடிச்சி முண்டியம்பாக்கம் மருத்துவமனையில இன்னைக்கு ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆயிருக்கு அப்போ எந்த அளவுக்கு இன்னைக்கு வந்து சங்கம் ஒழுங்கு யாரும் வந்து ஒரு ஸ்டாலின் முதலமைச்சருடைய அந்த பேச்சு வந்து யாருமே பொறுத்துதான் இல்லை அந்த அளவுக்கு ஒரு தமிழ்நாட்டுல ஒரு அரசு இருக்குதான் ஒரு சந்தேகம் ஒரு நாட்டுல வந்து ஒரு முதலமைச்சர் இருக்குதான் சந்தேகம் நாட்டுல வந்து ஒரு உள்துறை இருக்குதான் சந்தேகம் அப்படி வந்து இன்னைக்கு வந்து பொதுமக்கள் என்னன்னு தன்னைத்தானே காப்பாற்றி கொண்டால் போதும் அப்படிப்பட்ட நிலைமை தான் இன்னைக்கு இருக்கு இன்னைக்கு ஒரு அரசு கிட்ட மக்கள் என்ன எதிர்பார்க்கிறாங்க ரெண்டு விஷயம் எதிர்பார்க்கிறாங்க ஒண்ணு அடிப்படை கட்டமைப்பு வசதி இன்னொன்னு பாத்தீங்கன்னா ஒரு சட்ட ஒழுங்கை பராமரித்து மக்களுடைய நிம்மதியான அமைதியான வாழ்க்கைக்கு ஒரு உத்தரவாதத்தை வந்து தர வேண்டியது அரசு பொறுப்ப ஆனா அந்த ரெண்டு விஷயத்திலையும் இந்த அரசு பசு தோல்வி அடிப்படை கட்டமைப்பு வசதியே தீர்ப்பது தோல்வி சட்ட ஒழுங்கை பராமரிப்பது தோல்வி இப்படி இருக்கும் போது எப்படி வந்து ஒரு ஒரு நாட்டுல முதலமைச்சர் சொல்ல முடியும் எப்படி வந்து ஒரு அரசாங்கம் இருக்குன்னு சொல்ல முடியும் கண்டிப்பா வந்து அரச இல்ல ஏதோ ஒரு நடந்து இன்னைக்கு பொதுமக்கள் தங்களை தாங்களை காப்பாத்திட்டு போட்டா அதான் சிறந்த பாஜக மாநில தலைவர்

சிங்கப்பூர்ல கட்டுறாங்க உலகத்துல பெரும்பாலான நாடுகள் கட்டுறாங்க தமிழ்நாட்டுல இன்னைக்கு வீட்டெல்லாம் எனக்கு லுங்கி கட்டுறத வந்து பாத்தீங்கன்னா ஒரு அவமரியாதை சொல்ற ஒரு பெரிய கண்டுபிடிப்பான அதாவது எங்களை பொறுத்தவரை பாத்தீங்கன்னா அந்த வேதாளம் இப்ப தற்போது அந்த அண்ணாமலை என்ற வேதாளம் தற்போது எங்களை விட்டு இப்ப செல்ல ஏறி போச்சு

வெள்ளையனுக்கு எதிராக குரல் கொடுப்பவர் குரல் கொடுப்பதோடு மட்டுமல்லாமல் ஆதிக்கத்திற்கு நான் கட்டுப்பட மாட்டேன் நான் வரி கொடுக்க மாட்டேன் என்று சொல்லி வந்து அவர் வீரத்தோடு வாழ்ந்து வரி கொடாமை அந்த காலத்திலேயே வரி கொடுக்க மாட்டேன் என்று சொல்லி வெள்ளையனுக்கு அடிபணியாமல் வாழ்ந்த ஒரு சுதந்திர போராட்ட இந்தியாவுடைய முதல் வீரர் என்று சொன்னால் நம்முடைய வீரன் அழகுமுட்டு அழகு தான் எனவேதான் ஏகாதிபத்திய ஆதிக்க சக்தி வீரன் வந்து சிறைபிடித்த போது அழகுமுத்துக்கோன் அவர்களை துன்புறுத்தி கட்டாயப்படுத்தி தன்னுடைய தன்னுடன் எல்லாம் காட்டி கொடுக்க வேண்டும் என்ற வகையில் சொல்லி அப்படி காட்டிக் கொடுத்தால் உங்களை விடுதலை செய்கிறோம் என்று சொல்ல அதற்கு கூட கட்டுப்படாமல் என் தலையை போனாலும் சரி ஒரு காட்டி கொடுக்கின்ற அந்த துரோக வேலையை பற்றி நான் செய்ய மாட்டேன் எவ்வளவு காட்டி கொடுத்து அரசியலே வந்து உண்ட வீட்டுக்கே துரோகம் செய்து உண்டை வீட்டுக்கே துரோகம் செய்து கொழுத்த நண்டு போல இருப்பது ஒரு பக்கம் அது இருக்காது ஆனா அந்த காலகட்டத்தில் தன் உயிரே போனாலும் தலையை போனாலும் சரி அப்படிப்பட்ட ஒரு ஈன செயலை நான் செய்ய மாட்டேன் என் உயிரே போனாலும் சரி என்ற வகையில முழுமையான அளவுக்கு அந்த உறுதியோடு இருந்த காரணமாக வெள்ளைக்காரால் ஒண்ணும் செய்ய முடியல அதனால வீர மீட்பு கட்சியில அவருடைய அந்த தலையை வந்து வெடிக்க செய்தார் அந்த அடிப்படையில ஒரு வீரனாக பிறந்து வீரனாக வாழ்ந்து மறைந்து ஒரு ஏகாதிபத்தியத்துக்கு அடிமையாகாமல் இந்திய திருநாட்டிற்கு ஒரு சுதந்திரம் வந்து முதல் குரல் கொடுத்த ஒரு மாவீரன் நம்முடைய அழகு முத்து போனார் எனவேதான் அம்மா அவர்கள் அழகு முத்திரன் அழகு முத்து அந்த சிறப்பினை அறிந்தது அமது அம்மா அவர்கள் அன்றைக்கு தொண்ணூத்தி தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டு காலகட்டத்தில் அன்றைக்கு நானும் அன்னைக்கு அம்மாவுடைய அமைச்சர் அன்னைக்கு அமைச்சர் அம்மா அவர்களே வந்து இந்த சிலையை நிறுவி வந்து திறந்து வைத்து ஒரு அரசு விழாவாக அன்றைக்கு கொண்டாடப்பட்டு இன்றைக்கும் வீரன் அழகு முத்து முத்துக்கோனுடைய அந்த புகழ் உலகம் முழுவதும் இன்றைக்கு தெரிவிக்கின்ற வகையில் அரசு விழாவாக அன்றைக்கு கொண்டாடி அரசு விழாவாக கொண்டாட்டம் கூறு துணை முதல்வர் புரட்சி தலைவர் அம்மாவர் என்பதை இந்த நேரத்தில் சொல்லிக் கொண்டிருக்கிறார்